Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNPSC TNPSC group two ஏக்கான டூ ஏக்கான ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படின்றத நம்ம ஈவினிங்கே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக மெம்பர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Two A service results for non interview post சொல்லியிருக்காங்க. Will be announced late today in commission's website சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சினுடைய வெப்சைட்டை நீங்கள் ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த சமயம் வரைக்கும் வந்து TNPSC வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணலை, நான் வீடியோ அப்லோட் பண்ணுற டைம் வரைக்கும். ஸோ சிக்ஸ் தேர்ட்டி ஒன் ஆகுது. இந்த டைம் வரைக்கும் வந்து TNPSC சைட்டில் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணலை. இருந்தாலும் இந்த டூ ஏக்கான ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை TNPSC மெம்பர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. தென் வந்து இதில் கூடுதலான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா one is to two is to five, so one is to two two point ஃபைவ்னு சொல்லிட்டு அந்த ரேஷியோவில் வந்து கூப்பிட்ருக்காங்க. So bring the fourteen thousand five hundred and seventeen members வந்து கேண்டிடேட்ஸ் வந்து கூப்பிட்ருக்காங்க கவுன்சிலிங்க்கு. ஸோ பதினாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பேர் வந்து அடுத்த கட்டத்து கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டு வந்து கூடிய வந்து பப்ளிஷ் ஆகும். இண்டிவிஜுவல் மார்க் எவ்வளவு, உங்களோட டிபார்ட்மெண்ட் என்ன சூஸ் பண்ணணுன்றதுலாம் தொடர்ந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்து அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ குரூப் டூக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை எல்லாருமே வந்து ரெகுலராக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. போன வீடியோவில் எல்லாருமே கேட்டிருந்தீங்க இன்றைக்கி வந்துருமா அப்படின்றத. ஸோ நம்ம கிடைச்ச சர்க்கிள் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து சொல்கிறோம். அதை வச்சு தான் இப்போ இந்த ப்ரிடிக்ஷனும் வந்து நம்ம கரெக்டாக டூ ஏக்கான ரிசல்ட்ஸ் இன்றைக்கி வரும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதேமாதிரி TNPSC மெம்பர் வந்து இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இந்த ட்வீட்டை வந்து போட்டிருக்காங்க. இவங்க போட்டாலே அஃபிஷியலாக TNPSC வெப்சைட்டில் வந்துடும் அடுத்த கட்டமாக. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் டூ முக்கால் மணி நேரத்தில் வந்து ரிசல்ட்ஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பாஸ் பண்ண எல்லா கேண்டிடேட்டுக்கும் நம்மளோட சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஸோ பதினாலாயிரத்தி ஐநூற்றி ஐநூற்றி பதினேழு பேர் வந்து அடுத்த கட்ட கவுன்சிலிங் வந்து கூப்பிட்ருக்காங்க. எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரம் வேகன்சி இருக்குது இதில். ஸோ அஃபிஷியலாக அடுத்தடுத்த அப்டேட் கூடுதல் வேகன்சி ஆட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.